உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, கீழ இடத்து பிரவுடு கன்னடிகான்னு பேசிட்டு போவீங்க நீங்க.
தமிழக பாஜக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான், கர்நாடகாவுக்கு அணை கட்டுவதற்கு உரிமை இல்லை. இது ஃபுல் ஸ்டாப். இது கர்நாடகாவுடைய பிரச்சாரத்தில் பேசினால்தான். கர்நாடகா பிஜேபியினுடைய ஸ்டார் கேம்பெயினரா அங்க கன்னடா மீடியாக்கு நான் சொன்னேன், அண்ணே உங்களுக்கு டேம் கட்டுறதுக்கு ரைட்ஸ் இல்லை, இதை தயவு செஞ்சு annamalai தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கான் வாயை பிடிங்கி டிஆர்பி பண்ணலாம்லாம் பண்ணாதீங்க. நான் ஹானஸ்டா சொல்றேன், உங்களுக்கு இல்லைண்ணே, கன்னடா பிரஸுக்கு நான் ஹானஸ்டா சொல்றேன், இந்த எலெக்ஷன்லயும் சொன்னேன், கன்னடா பிரஸ்க்கு ஹானஸ்டா சொல்றேன், வாயை பிடிங்கி டிஆர்பி எல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு உரிமை இல்லை.
ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே போய் பேசுறீங்க. இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா? இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க. பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்க எதுவும் பேசல. பஞ்சாப்ல போய் பஞ்சாப் தானே ஆளணும், எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்க பேசல. ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க. இனவெறி, சிறங்கு சொறி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க.
இது வி.கே. பாண்டியன் அவர்களுக்கும் ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியல் போர். இதை தயவு செஞ்சு தமிழ் தயவு செஞ்சு நம்ம கொண்டு வர வேண்டாம். ஒரிசால இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழர்களை வி.கே. பாண்டியன் அவங்க ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க டச் பண்ணல, ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்க தொடல. அவர் 12 வருஷம் நவீன் பட்நாயக் அவங்க அட்வைசரா இருந்தாங்க, ஒரு வாரத்தை நாங்க பேசல, ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். ரிசைன் பண்ண பிறகு பொலிட்டிக்கலா பேச ஆரம்பிச்ச பிறகு நாங்க பேச. அதனால தயவு செஞ்சு வி.கே. பாண்டியன் அவர்களை பிஜேடி நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆலோசகராக, அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய தலைவராக நாங்கள் பேசுகின்றோம்.
ஆளலை, இன்னும் ஆளல, அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளல, ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறீங்க நீ. அப்ப 60 வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆள துடிக்கிறோம், அதுவே ஆகாது. ஐயோ பாசிசம், சாவனிசம், இன வெறி, வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசினே வேற. இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல.
ஆனா தமிழர்கள் தமிழர் ஆளணும் அப்படிங்கிறது, தமிழர்கள் என்னன்னா, let us define that, let us define that. ஆனா கரெக்ட், seeman என்ன சொல்ற கருத்தை டிஃபைன் பண்ணு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா, புரட்சி தலைவி அம்மா அவங்க பெரிய தலைவர். இன்னைக்கு வந்து மரத்தமிழர். ஏன்னா தமிழக மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு பெரிய தலைவர்களா மாத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேச்சே இல்லை, பேச்சே இல்லை. இன்னைக்கு வி.கே. பாண்டியன் அவர்கள் நாளைக்கு எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சு அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த இன்சைடர் அவுட் சைடர் பிரச்சனை வராது.
ஒரிசால இன்னும் அவன் முதலமைச்சர் ஆகலை, எங்கால ஆகிறான்னு ஒரு நிலைமை இருக்கு. அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல. இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா, பெரும் தலைவர், நேர்மையான தலைவராக இருந்தா ஏப்ரல் 19 முன்னாடி பேசியிருந்திருக்கணும்.
இப்ப வி.கே. பாண்டியன் அவர்கள் நான் போக விரும்பலைங்கண்ணா. வி.கே. பாண்டியன் அவர்களுக்கு அங்க யாரும் சப்போர்ட் பண்றேன். ஆனா உலகத்துல எங்க போய் தமிழ்காரங்க சாதிச்சாலும் முதல்ல பெருமைப்படுற ஆள் நான் தான். தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு தொழிலதிபர் இந்தியால போய் கொடி கட்டி பறக்கட்டும். இந்த அரசியல் இதுக்குள்ள வேண்டாம். தேர்தல் களத்துல சூடான ரெண்டு கருத்துக்கள், இங்க ஒரு கருத்து அங்க ஒரு கருத்து போயிருக்கும். அந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லி அது சூடான கருத்தா மாறிடும். நம்ம தமிழ்காரங்க எங்க போனாலும் ஜெயிச்சு வரட்டும், அந்தந்த மாநிலத்துல கோல் வச்சுட்டும் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ்குள்ள போக வேண்டாம் தான் என் நாளைக்கு வி கே பாண்டியன் ஜெயிச்சு வரட்டும், ஒரு தமிழரா இங்கிருந்து நான் பாராட்டுறேன்.
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போய் யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும், தனிச்சு சண்டை போடணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.
விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பெல்லாம் seeman அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம seeman அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணன் நான் seeman அண்ணன் வம்பு கிழுத்தனா, அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்ட அவர் பேசுறாரு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம். 19 இடத்துல நிக்கிறோம், 4 இடத்துல சிம்பிள் நிக்கிறோம். நீங்க seeman அண்ணனை பிஜேபியினுடைய 23 இடத்துல கம்பேர் பண்ண, நான் சொல்வது பக்கத்துல சொல்ல -30% அவர் கொடுக்குறேன். நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து 30% மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க. சரி, உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுறீங்க, இன்னும் ஒரு -20% Discount, அப்படின்னா -50% Discount கொடுக்குறேன். ஆனா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, நல்லா இருக்கட்டும், நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்களா நான் சொல்ல விரும்பல. இதே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன். அண்ணன் யாரோ எடிட் பண்ண சரியா பிடிச்சாரு, கட்சியை கலைச்சிருவேன். கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு 2016 கேட்டாங்க, அதை நான் சொன்னேன், ஆனா என்ன அப்படின்னாரு. ஆனா seeman அண்ணன் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல.